தஆலா வபரகாத்து. முன்னால வாங்க, அல்லாஹ் ரஹ்மத் செய்வான். முன்னால வாங்க. அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி வ நுஸல்லிமு அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون. صدق الله العظيم. கண்ணியத்துக்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, நண்பர்களே, ஃபிக்ஹுடைய உலமாக்கள் ஃபிக்ஹுடைய பாடங்கள் எழுதுகிற நேரத்தில் ஆரம்பமாக அதிகமான உலமாக்கள் சுத்தத்துடைய பாடத்திலிருந்து தான் தந்த பாடங்கள் ஆரம்பிச்சிருக்கிறான். நிறைய தலைப்புகள் இங்கே ஷரியத்தன்னா நிறைய தலைப்புகள், இவ்வளோ தலைப்புகள்லையும் அதிகமானவங்க முதலாவது பாடமாக கொண்டு வாரது அத்தஹாரா, சுத்தத்துடைய பாடத்திலிருந்து தான் ஆரம்பிச்சிருக்கிறான். அந்த அடிப்படையில் நாங்களும் சுத்தத்துடைய பாடத்தை ஆரம்பித்து நஜீஸான விஷயங்கள் என்ன, அந்த நஜீசுடைய விஷயங்களை எதால சுத்தம் செய்யலும், தண்ணீர் என்றா அந்த தண்ணீருடைய வகைகள் என்ன, இல்லை தண்ணீர் இல்லாத நேரத்தில் மண் மண்ணென்னா மண்ணால் எப்படி தயம்மம் செய்யணும், அதனுடைய காரணங்கள், சுன்னத்துக்கள், உழுவுடைய எல்லா விஷயங்களையும் பார்த்ததுக்கு பின்னால் இன்றைக்கு நாங்கள் தொழுகையுடைய பாடத்துக்குள்ளே போகிறதுக்கு ஆரம்பிச்சுக்கிறோம். அந்த அடிப்படையில் தொழுகையுடைய விஷயங்களை படிக்கிறதுக்கு முன்னால் ஒவ்வொரு தொழுகைகள் இவங்களுக்கு அஞ்சு நேர தொழுகை ஃபர்லாக்கப்பட்டிருக்குது. ஃபஜ்ருடைய தொழுகை சுபஹ், லுஹர், அசர், மக்ரிப், இஷா. அந்த அஞ்சு நேர தொழுகையை எந்தெந்த நேரத்தில் தொழணும் தெரிஞ்சிருந்தா தான் அந்த நேரத்தில் தொழையலும். எங்களுக்கு நிறைய பேர் தொழுகிறாங்க. சிலவங்க கலாவான அது வந்து லுகருக்குரிய வக்தேலாத அந்த நேரத்தில் லுகரை தொழுகிறாங்க தெரியாத முறையில். சிலவங்க அசரை வந்து தொழுகிறாங்க, அசருடைய நேரம் முடிஞ்சு. சிலவங்க நினச்சி கொண்டிருக்கிறாங்க மகரிபுடைய தொழுகை வந்து இஷா தொழு வர காட்டும் தொழிலும்னு சொல்லி. சிலவங்க அதான வச்சு சிலவங்க தொழுகையை தொழுதுகிட்டு போறாங்க.
ஆனா ஒவ்வொரு தொழுகையுடைய நேரத்தையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமாங்க இந்தந்த நேரத்துல தான் இந்தந்த தொழுகை என்றதை தெளிவாக எங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க. அந்த அடிப்படையில இன்றைய பாடத்துல அவ்காத் ஸலாத்தில் மஃப்ரூதா, ஃபர்லான தொழுகையுடைய நேரங்களை நாங்க பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அதுல முதலாவது ஃபஜ்ருடைய தொழுகை, சுபஹுடைய தொழுகைன்னு நாங்க சொல்லுவோம். அதனுடைய நேரம் ஆரம்பம் எப்ப என்றா வைகரையுடைய நேரம் என்று சொல்லுவாங்க, அல்லது ஃபஜ்ரு சாதிக்கூடிய நேரம் என்று சொல்லுவாங்க, அல்லது வெள்ளை வெளுக்கல் வெளியாகக்கூடிய நேரம் என்றாங்க. எங்களுக்கு விளங்குறதுக்கு செல்றதுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க, வெளிச்சத்துக்கும் இருளுக்கும் இடைப்பட்ட ஒரு நேரம். அப்படி என்ன அந்த நேரத்தை ஒரு மனிதர் வாரதாக இருந்தால் மனிதர் ஒரு ஒருத்தர் வாரது விளங்கும், ஆனால் யார் என்றது அடையாளம் தேடிக்கொள்ள அப்படியான ஒரு நேரம். அதுதான் ஃபஜ்ருடைய ஆரம்பம். வெளிச்சமும் இருளும் கலந்த ஒரு நேரம். ஒரு மனிதர் ஒருத்தர் வாரது விளங்கும், அப்படியான ஒரு வெளிச்சம் இருக்கும், ஆனா யாரு வாரன்றதை தேடிக்கொள்ள இயலாம். அது சொல்றது ஃபஜ்ரு சாதிக்குன்னு சொல்லி. சுபஹுடைய நேரம் அதிலிருந்து ஆரம்பமாகும். சுபஹுடைய நேரம் எப்ப முடியும் என்றால் எப்ப சூரியன் உதயமாகுமோ அப்ப சுபஹுடைய நேரம் முடிஞ்சிடும். ஃபஜ்ரு சாதிக்கில இருந்து கிட்டத்தட்ட எப்ப சூரியன் உதயமாகுமோ காலையில, எப்ப கிழக்குல சூரியன் உதிக்குமோ அது வர காட்டியும் சுபஹுடைய தொழுகை தொழலாம். அதுக்கு பின்னால தொழுகிறதா ஏதாவது கலாவுல போய்த்து சேர்ந்துடும். இது சுபஹுடைய நேரம். லுகர் வர காட்டியும் சுபஹு தொழில் வந்து கேள்வி எழுப்பினா இல்ல, லுகர் வரக்காட்டியும் சுபஹுடைய நேரம் அல்ல. சுபஹுடைய நேரம் முடிகிறது எப்ப சூரியன் உதயமாகினத்தோடு அவருடைய தொழுகை சுபஹுடைய நேரம் முடிஞ்சிடும். ரெண்டாவது தொழுகை லுகருடைய தொழுகை. லுகருடைய தொழுகையுடைய ஆரம்பம் எப்பென்றால் சூரியன் சரியாக நடு உச்சியில இருக்கும். கிட்டத்தாங்க சொல்றேன், கடை பாசல் சொல்றதா இருந்தா இப்ப பன்னெண்டு மணி ஆயிக்குமே, சூரியன் சரியா உச்சியில இருக்குது அப்படி எங்கட பாசல சொல்றதானே. சரியாக சூரியன் நடு உச்சியில இருந்து கொஞ்சம் மேற்குக்கு கொஞ்சம் சாஞ்சிட்டு இருந்தா லுகருடைய நேரம் ஆரம்பிச்சிடும். என்னது லுகருடைய ஆரம்ப நேரத்தை நான் சொல்றேன். சூரியன் சரியாக நடு உச்சியில இருந்து கொஞ்சம் மேற்கு திசையின் பக்கம் கொஞ்சம் சாஞ்சாலும் லுகருடைய நேரம் ஆரம்பமாகும். இதுதான் லுகருடைய ஆரம்ப நேரம். லுகருடைய கடைசி நேரம் எப்பண்டா, லுகருடைய நேரம் முடிகிறது எப்பண்டா, ஒரு குச்சை நாங்க வச்சு அந்த குச்சியுடைய நிழல் அளவுக்கே இன்னொரு நிழல் வாரதாக இருந்தா அது லுகருடைய நேரம் முடிஞ்சிடும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க விளங்கப்படுத்தினாங்க, அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு தஆலா அந்த ஹதீஸை ரிவாயத் செய்றாங்க. தொழுகையுடைய எல்லா பாடங்களும் அவங்க தான் ரிவாயத் செய்றாங்க. முஸ்லிம்ல வரக்கூடிய ரிவாயத், ஒரு மனிதனுடைய நிழல் அளவுக்கே அதே நிழல் வருமாக இருந்தால், உதாரணமாக ஏன் நிழல் அளவுக்கு, என் உயரம் எனக்கு தெரியும், அந்த அளவுக்கு ஒரு நிழல் வருமாக இருந்தால் அது லுகருடைய கடைசி நேரம், இறுதி நேரம், லுகர் முடிஞ்சிடும். அப்ப லுகருடைய ஆரம்ப நேரத்தை நான் சொன்னேன், சூரியன் நடு உச்சியிலிருந்து மேற்கு திசையின் பக்கம் கொஞ்சம் சாஞ்சிட்டென்றால் லுகருடைய ஆரம்ப நேரம். லுகருடைய முடிவுடைய நேரம் எப்பென்றால், ஒரு குச்சி எடுத்து பாருங்க, இந்த காலத்துல அழகான முறையில டைம் முடிவு செய்யப்பட்டிருக்கும் ஆரம்ப நேரம். ஆனா எப்ப முடியறது எங்களுக்கு தேடிக்கொள்ள இயலாம இருக்கும். நாங்க அதான வச்சு முடிவு செஞ்சு கொண்டு இருக்கிறோம். சரி, அப்படி என்ன எப்படி தெரிஞ்சு கொள்றென்றால், ஒரு குச்சி எடுத்து நாங்க அப்படியே நேரா வச்சு ஒரு கோடண்டை போட்டுட்டு திரும்ப அந்த குச்சி வச்சு பார்த்தால் அதே குச்சியோட அளவுக்கு அந்த கோடு அளவுக்கு நிழல் விழுகிறதாக இருந்தால் அது லுகருடைய கடைசி நேரம். அதுக்குள்ளுக்கு லுகருடைய தொழுகையை நாங்க தொழுது கொள்ளணும். சரி, அசருடைய நேரம் எப்ப ஆரம்பமாகும் என்றால், அசருக்கு இதே நிபந்தனை தான், லுகருடைய நேரம் முடிகிறதுக்கு சொல்லப்பட்டதுதான். அதே குச்சியுடைய அளவுக்கு ஒரு நிழல் வாரதாக இருந்தால் அசருடைய ஆரம்ப நேரம். சரி, எப்ப அசருடைய தொழுகை முடிவடைகிறால் சூரியன் மறைகின்ற நேரத்துல அசருடைய நேரம் முடிஞ்சிடும். சூரியன் மறைகின்ற நேரத்துல அசருடைய நேரம் முடிஞ்சிடும். எப்படி நாங்க அதை தெரிஞ்சு கொள்றதாக இருந்தால், வானத்தை பார்ப்பீங்கன்றால் வானத்துல செம்மேகம் வந்துடும். செம்மேகத்துடைய கலர் தெரியும் தானே எங்களுக்கு. அந்த மே செம்மேகம் அவ வந்துட்டு சொன்னால் சூரியன் மறைஞ்சதுக்குரிய அடையாளம் தான். எப்ப சூரியன் மறையுதோ அது அசருடைய கடைசி நேரம். சரி, மகரிபுடைய ஆரம்ப நேரம் எப்பென்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பொன்னிறமான அந்த செம்மேகம் வந்துட்டென்றால் அது மகரிபுடைய ஆரம்ப நேரம். எப்ப மகரிபுடைய நேரம் முடிவடையுதென்றால், நிறைய பேர் நினைச்சுக்கிட்டே இருக்கிறாங்க இசாவுக்கு பாங்கு செல்லும் வரைக்கும் மகரிபுடைய தொழுகையை தொழு. நிறைய பேர் அப்படித்தான் தொழுதுகிட்டே இருக்கிறாங்க. ஆனால் மகரிபுடைய கடைசி நேரம் எப்பென்றால் செம்மேகம், வானத்தில் இருக்கக்கூடிய அந்த செம்மேகம் எப்ப மறையுமோ மகரிபுடைய நேரம் முடிஞ்சிடும். எங்களுக்கு விளங்குறதுக்கு செல்றதாக இருந்தால் அதான் செல்லப்பட்டு மகரிபுடைய ஃபர்லுடைய தொழுகை தொழப்பட்டு தொழுகைக்கு பின்னால அஞ்சு ரக்காத் எக்ஸ்ட்ராவாக நாங்க தொழுகிறதாக இருந்தால் அதுக்கு எவ்வளோ நேரம் போகுமோ அதுக்குரிய நேரம் தான் மகரிபுக்குரிய நேரம், கொஞ்ச நேரம். செம்மேகம் மறைஞ்சிட்டு இருந்தால் மகரிபுடைய நேரம் முடிஞ்சிடும். இஷாவுடைய நேரம் எப்ப ஆரம்பிக்கப்படும் என்றால் செம்மேகம் மறைஞ்சு இருளொண்டு வருமே, இரவென்று சொல்லுவோம், அப்பதான் நாங்க அந்த நேரம் தான் இஷாவுடைய ஆரம்ப நேரம். ஒருத்தர் வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கிறாங்க, இஷாவுடைய நேரத்தை கொஞ்சம் சொல்லித்தாங்க அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்க பதில் கொடுக்கல. நபியவங்க சொன்னாங்க, எங்களோட சேர்ந்து தொழுங்க, உங்களுக்கு தொழுக விளங்கும் சொல்லிட்டு சொன்னாங்க. ஹதரத் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை அழைச்சாங்க. எப்ப வானத்தில் இருக்கக்கூடிய பொன்னிறமான அந்த செம்மேகம் மறையுதோ அந்த நேரத்தில் இஷாவுடைய தொழுகையை தொழுங்கன்னுட்டாங்க. பின்னால அடுத்த நாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க திரும்ப பிலால் ரலியல்லாஹு தஆலா அவங்கள பார்த்து சொன்னாங்க, இரவ மூணாக பிரிச்சு, எப்ப மகரிபுல இருந்து இரவு ஸ்டார்ட், இரவ மூணாக பிரிச்சு அதுல முதல் பகுதியுடைய கடைசி நேரம் தான் இஷாவுடைய ஆரம்ப நேரம், அந்த நேரத்துல தொழுங்கன்ட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இத சொல்லிட்டு பிலால் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்து சொன்னாங்க, கேட்டவர் இஷாவுடைய அந்த வக்த கேட்டவர் அவருக்கு சொல்ல சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, செம்மேயம் மறைஞ்சதுல இருந்து இரவ மூணாக பிரிச்சு கடைசி பகுதி ஒன்று இருக்குது, அந்த ரெண்டுக்கும் நடுப்பட்ட இடைப்பட்ட நேரம் தான் இஷாவுடைய ஆரம்ப நேரம் என்றுட்டாங்க. சொன்னது விளங்கின தெரியும் அவங்களுக்கு. நபி அவங்க கேட்டது பதில் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படி என்றால் மகரிபுடைய நேரம் முடிகிறது எப்ப? செம்மேகம் மறைஞ்சிட்டென்றால் மகரிபுடைய நேரம் முடிஞ்சு. அந்த நேரமும் நபி அவங்க சொன்னாங்க இரவ மூணாக பிரிக்க சொன்னாங்க. இரவ மூணாக பிரிச்சு கடைசி பகுதியில் இஷாவுடைய தொழுகையை தொழுது காட்டினாங்க. காட்டிட்டு பிலால் ரலியல்லாஹு அவங்களுக்கு சொன்னாங்க, செம்மேகம் மறைஞ்சதுக்கும் இரவுடைய மூணா பிரிச்சு முதல் பகுதியுடைய கடைசி இருக்கிற அந்த ரெண்டுக்கும் நடுப்பட்ட நேரம் தான் இஷாவுடைய ஆரம்பம் நேரம் என்னட்டாங்களுக்கு விளங்கி கொள்றதுக்காக வேண்டி. சரி, அது இஷாவுடைய ஆரம்ப நேரம். இஷாவுடைய கடைசி நேரம் எப்ப நான் முடிச்சு கொள்வோம் பாடத்தை. இஷாவுடைய கடைசி நேரம் ஃபஜ்ர் சாதிக். நான் சொன்னேனே வெள்ளை வெளுக்கல் வெளியாகிறன்னு சொல்லி, அந்த ஃபஜ்ர் சாதிக் ஃபஜ்ர் வரைக்கும், அதாவது சுபகு வரைக்கும் எங்களுக்கு இஷாவுடைய நேரம் தான் நீண்ட நேரமாக இருக்குது. ஃபஜ்ர் வரைக்கும், ஃபஜ்ர் சாதிக் வெளியாகும் வரைக்கும் இஷாவுடைய தொழுகையை தொழலாம். இஷாவுடைய கடைசி வக்து ஃபஜ்ர் சாதிக் வெளியாகும் வரைக்கும். படித்த பாடத்தை அல்லாஹு தாலா விளக்கத்துக்கு கொண்டு வரதுக்கு நம்ம அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. தொழுகையுடைய பாடங்கள்ல ஏதாவது விலங்கல்ல என்றிருந்தால் இன்ஷா அல்லாஹ் தனிப்பட்ட முறையில் கேட்டுக்கோங்க, அதுக்குரிய பதிலை நாங்கள் சொல்லுவோம் இன்ஷா அல்லாஹ். வார கிழமைக்கு இன்ஷா அல்லாஹ் என்னென்ன நேரத்தில் தொழக்கூடாது என்றத மூணு நேரங்கள் இருக்குது. அந்த நேரத்தில் தொழுகிறது கூடாது, அது என்னென்ன நேரம் என்றதையும் அதுக்குரிய காரணத்தையும் வார வகுப்பில் இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். சுபஹான் அல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானக அல்லாஹும்ம வபிஹம்தி அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக.